என் செல்ல தம்பிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டேடா. இந்த நவம்பர் பதினாலு உன்னை வாழ்த்துறதுக்கு சாதாரண வார்த்தை போதாது. நீ பிறந்தப்போ உன்னை ஹாஸ்பிட்டலில் வந்து எட்டி பார்த்தேன். அந்த ஒரு நொடி, உனக்கு தம்பி பிறந்திருக்கான் அப்படின்னு சொன்ன அந்த கணம், உன் குட்டி முகம், என் கையை பிடிச்ச அந்த குட்டி கையை, இத்தனை வருஷமாக என் கண்ணுக்குள்ளே இருந்த அந்த சீன் ஒரு நிமிஷம் கூட மறையலடா. அன்னைக்கு நீ என் தம்பியா தெரியல, என் வாழ்க்கைக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதமாக தான் தெரிஞ்ச. அதுக்கப்புறம் உன்னோட ஒவ்வொரு நிமிஷமும் என் கூட தான் கழிச்சிருக்கேன். உனக்கு நானே டயப்பர் மாற்றிருக்கேன், என் மடியில் வச்சு குளிப்பாட்டியிருக்கேன். நீ சந்தோஷமாக கத்தி சிரிச்ச அந்த குளியல் சத்தம் இன்றைக்கும் என் காதில் கேட்குதுடா. நீ மெதுவாக நடக்க ஆரம்பித்தப்போ உன் கையை பிடிச்சி வாக்கிங் கூட்டிகிட்டு போனேன். அப்புறம் உனக்கு டிராயிங் சொல்லி கொடுத்தேன். நீ தப்பு தப்பாக எழுதும்போது <laughs> பக்கத்தில் உட்காந்து எழுத படிக்க சொல்லி கொடுத்தேன். உன் கூட சேர்ந்து சிரித்தது, என்ஜாய் பண்ணது, அதெல்லாம் வெறும் டைம் பாஸ் இல்லைடா. என் வாழ்க்கையோட ரொம்ப சந்தோஷமான நாட்கள். ஒரு அண்ணனை தாண்டி ஒரு அண்ணனை தாண்டி ஒரு அப்பாவோட பாசத்தோட உன்னை நான் வளர்த்துருக்கேன். நீ என்ன வேணால் என்னை நினச்சிக்கோ. ஏன் என் அண்ணனுக்கு எதுவுமே தெரியாது, என் அண்ணன் ஒரு முட்டாள், என் அண்ணன் ஒரு அப்ராணி, இல்லை நல்லதாக யோசிச்சா என் அண்ணன் புத்திசாலி. நீ என்ன வேணால் என்னை பற்றி யோசிச்சுக்கோ. ஏன் அதை பற்றி எனக்கு எதுவுமே கவலை கிடையாது. நீ நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் என்னோட பிரார்த்தனையாக இருக்குது. ஆனால் பாரேன், காலம் எவ்வளோ வேகமாக ஓடி போயிடுச்சுல்ல. இன்னைக்கு நீ வளர்ந்து என் உயரத்தை கடந்து மேலே நிற்கிற. என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா, ஒரு கஷ்டம்னு வந்தால் நான் முகம் சுளிக்கிறதுக்கு முன்னாடி எனக்காக குரல் கொடுக்குற அந்த ஆள் தான்டா நீ. யாராவது என்னை திட்டுனா, என்னை பற்றி ஒரு தவறான வார்த்தை பேசுனா, முதல் வார்த்தை கோபமாக வர்றதும் உன்கிட்ட இருந்து தான். முதல் அடியும் எனக்காக நீ தான் எடுத்து வைக்கிற. அப்போதான்டா எனக்கு புரியுது, உன்னை நான் பாதுகாத்தேன்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்கு நீ தான் என் கவசமாக இருக்க, நீ தான் என் உலகம். என் தம்பி எவ்வளோ பெரிய துணையாக என் அருகில் இருக்கிறான்னு எனக்கு ரொம்ப கர்வமாக இருக்குது.
கடைசியாக ஒன்று சொல்கிறேன், அப்பா இல்லைன்னு என்றைக்கும் கவலைப்படாத. கண்ணை மூடி நான் கஷ்டத்தில் இருக்கேன்னு நினச்சிப்பாரு. கண்ணை திறந்தா நான் கண்ணுக்கு முன்னாடி நிற்பேன். உனக்கே தெரியும் உன் கூட நான் என்றைக்கும் இருப்பேன்னு. நீ தோத்தாலும் நான் உன் கூட இருப்பேன், ஜெயித்தாலும் உன் கூட இருப்பேன், ஜெயிக்கிற வரைக்கும் கூட இருப்பேன். ஒரே ஒரு ஆசை தான் எனக்கு, நம்ம கதையில் வர மாதிரி நான் பார்க்காத உலகத்தை உன்னை பார்க்க வைக்கணும். நான் பார்த்து ரசித்த உலகத்தை உனக்கு பார்க்க வைக்கணும். ஒரு நாள் உன்னை பற்றி நான் யோசிக்கும் போதே பெருமையாக யோசிக்கணும், என் தம்பி அப்படி இருக்கான் அப்படின்னு. நான் தான் என்னோடய பேஷனை தொலைச்சிட்டு தோற்று போய் உக்காந்துட்ருக்கேன். ஆனால் உனக்கு அப்படி கிடையாது. எனக்கு தூக்கி வைக்க யாரும் கிடையாது, அது உனக்கே தெரியும். ஆனால் உனக்கு நான் இருக்கேன். ஒரு அப்பாவா, ஒரு அண்ணனா, ஒரு அம்மாவா, ஒரு ஃப்ரெண்டா. இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அடுத்த நிமிஷம் உன் முன்னாடி அது நிற்கும். அதை கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறேன்னு சொல்லு, அதுக்கான வழியை நான் காட்டுறேன். போராடுறதுக்கு மட்டும் தயாராகிருடா, உனக்கு கவசமாக நான் இருக்கேன். ஹாப்பி பர்த்டேடா. என்றைக்கும் சந்தோஷமாக இரு. ஓகே, எப்போவும் ஹாப்பியாக இரு. நீ பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் என்றைக்கு நீ ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்னு ஃபீல் பண்ணுறியோ அந்த ஒரு நாள் போல் உன் வாழ்க்கை மாறட்டும். விஷா ஹாப்பி பர்த்டேடா. உன் அண்ணனுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு காசு இல்லை, கேக் வாங்கி வெட்டுறதுக்கெலாம் பெருசாக கடவுள் கொடுக்கலனாலும் கடவுள் கொடுத்த ஒரு விஷயம் என்னோடய திறமை, என்னோடய பேச்சு, என்னோடய எழுத்து, அதையெல்லாம் இப்போ உனக்காக நான் தரேன். விஷா ஹாப்பி பர்த்டேடா.